தமிழகத்தின் கோவில் உபரி நிதியை பயன்படுத்தி திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் போன்ற கட்டிடங்கள் எழுப்பப்படுவதை எதிர்த்து செந்தில்குமார், பாண்டிதுரை, கனகராஜ், நாச்சியப்பன், ராம ரவிக்குமார் உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகள் S M Subramanian, G Arulmurugan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இதில் மனுதாரர்களின் சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் Rama Arun Swaminathan, Jayaram Siddharth, A R Lakshmanan, Vishnuvardhan ஆகியோர் வாதிட்டனர். அரசு சார்பில் அறநிலையத்துறை அரசு வழக்கறிஞர் பி சுப்புராஜ் விளக்கமளித்தார். விசாரணைக்கு பிறகு கோவில்களின் உபரி நிதியை அடிப்படையாக கொண்டு திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் போன்ற கட்டிடங்களை நிர்மாணிக்க அரசு முடிவு செய்திருப்பது தெரியவந்ததாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இதனைத் தொடர்ந்து அறநிலையத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுகள் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரையிலான நிதியாண்டுகளில் கோவில் வளாகத்திலும் பிற இடங்களிலும் இப்படிப்பட்ட கட்டிடங்களை எழுப்பும் வகையில் அறிவிப்பாணைகள் வெளியிட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் தனது உத்தரவின் மூலம் கோவில் உபரி நிதி மதத்துடன் தொடர்புடைய செயல்பாடுகள், கோவில் மேம்பாடு மற்றும் பக்தர்களின் நலனுக்கே பயன்படுத்தப்பட வேண்டியதாகும் என்று வலியுறுத்தியது. இந்த அடிப்படை கோட்பாட்டை புறக்கணித்து அறநிலையத்துறை வணிக நோக்கத்திற்காக திருமண மண்டபம், வணிக வளாகம், கல்வி நிறுவனங்கள் போன்றவைகளை கட்டும் முயற்சி மேற்கொண்டிருப்பது அறநிலைத்துறை சட்டத்திற்கு முரணானது எனவும் நீதிபதிகள் கூறினர். மேலும் கோவில் உபரி நிதியை பயன்படுத்தி திருமண மண்டபம் கட்டுவதற்கான விவகாரம் குறித்து பல வழக்குகள் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ளன. அவற்றில் விரிவான விவாதங்கள் நடைபெற்றுள்ளதுடன் கோவில் நிதி மத செயல்பாடுகளுக்கே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற உத்தரவுகளும் வழங்கப்பட்டுள்ளன. அதே விவகாரங்களே தற்போது தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களிலும் எழுப்பப்பட்டிருப்பதால் முந்தைய உத்தரவுகள் இங்கும் பொருந்தும் என நீதிமன்றம் தெரிவித்தது. இதனை அடிப்படையாக கொண்டு கோவில் உபரி நிதியை பயன்படுத்தி திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் கட்டுவதற்கான அரசாணைகள் மற்றும் அறநிலைத்துறையின் அறிவிப்பாணைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கோவிலை கண்டாலே திமுகவுக்கு கண்ணை உறுத்துகிறது. அதில் இருக்கும் பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறார்கள். கோவிலை கட்டுவதற்காக உங்களை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள் உண்டியலில் பணம் போடுகிறார்கள். அது அறநிலைத்துறைக்கு சேர்கிறது. எதற்காக உண்டியலில் பணம் போடுகிறீர்கள்? அந்த கோவிலை அபிவிருத்தி செய்ய, அந்த கோவிலை விரிவுபடுத்த அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுகிறார்கள். அரசாங்கத்தில் இருந்து கல்லூரி கட்டக்கூடாதா? நாங்கள் கொடுத்தோம் அல்லவா? அதிமுக ஆட்சியில் எத்தனை கல்லூரியை கட்டி கொடுத்திருக்கிறோம். நீங்கள் அப்படியல்ல, வேண்டுமென்றே திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கும் நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதையெல்லாம் ஒரு சதிச்செயலாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள் என்று சிறிது நாட்களுக்கு முன்பு edappadi பழனிசாமி பேசியதும் குறிப்பிடத்தக்கது.